வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? வானத்தில் ஒரு காகம் பசியோடு பறந்துட்டு இருந்தது. அதோட கண்கள் ஏதாவது உணவு கிடைக்காதா அப்படின்னு தேடிட்டு இருந்தது. அப்போ தான் சாலையோரத்தில் ஒரு எலி ஒன்று ஓடிட்டு இருந்ததை பார்த்தது. உடனே அந்த எலியை பிடிச்சு சாப்பிடணுன்னு அந்த காகத்துக்கு ஆசை. அது மட்டும் இல்லை, அந்த எலி கொழுக்கு முழுக்குன்னு இருந்தது. கேட்கவா வேணும், காகத்துக்கு பசி. அதோடு இல்லாமல் இந்த எலியை பார்த்ததும் எப்படியாவது பிடிச்சி சாப்பிடணுன்ற வேகம். அதனால் வேகமாக பறந்து வந்து தன்னோட கால்கள் இடுக்கில் அந்த எலியை கவ்விக்கிட்டு உயரமாக பறந்து சென்றது. அந்த காகத்தின் பிடியில் சிக்கிக்கிட்ட எலியோ கீச்சு கீச்சுன்னு கத்துது. அதுக்கு ஒரே பயம், இந்த காகத்திடம் மாட்டிட்டோமே, நிச்சயமாக இது நம்ம சாகடிச்சிடும், எப்படி இதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறது, ஏதாவது தந்திரமாக பேசி தான் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சது எலி. அதே நேரத்தில் காகம் எலியை சுமந்துட்டு போய் ஒரு மதில் மேலே உட்கார்ந்து கொண்டது. தன்னோட கால்களில் எலியை அமுக்கி பிடிச்சிக்கிட்டு அதை கொத்த வேண்டி தன்னோட அலகை கிட்ட கொண்டு போனது தான். உடனே எலி திடுக்கிட்டது. நாம் நொடி பொழுது தாமதித்தா கூட இந்த காகம் நம்ம சாப்பிட்டுடும், அதனால் நம்ம தந்திரத்தை காட்டிட வேண்டியது தான் அப்படின்னு முடிவு செஞ்சது. உடனே அது காகத்தை பார்த்து, காகமே சற்று பொறு, அவசரப்படாதே, நீ என்னை கொன்று தின்றால் நீ இறந்துடுவ அப்படின்னு சொன்னதாம். எலி சொன்னதை கேட்டு காகம் திடுக்கிட்டது. எலியே, நீ என்ன உளர்ற? நான் உன்னை கொன்று தின்றால் எதற்காக நான் இறந்துடுவேன்? என்னை நீ ஏமாற்றிட்டு ஓடிடலான்னு நினைக்கிறாயா அப்படின்னு கேட்டுச்சு காகம். அப்போ தான் அந்த எலி சொல்லிச்சான், உன்னையோ அல்லது வேறு யாரையோ ஏமாற்றுற எண்ணம் எனக்கு இல்லை. என்னை யார் பிடித்தாலும் அவர்களிடம் நான் இதை தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் வாழ்க்கையே வெறுத்து விஷம் குடிச்சிட்டேன். இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கல. அதனால் நான் விஷம் அருந்தி உயிரை விடும் நிலையில் தள்ளாடியபடி போயிட்டு இருந்தேன். அப்போ தான் நீயும் என்னை பார்த்த, என்னை பிடிச்சிட்டு வந்த. அதனால் என்னை கொன்று தின்று நீயும் ஏன் உயிரை விடணும்? அந்த எண்ணத்தில் தான் உன்னை நான் தடுத்து நிறுத்திட முயற்சித்தேன் அப்படின்னு சொன்னது எலி. எலியோட பேச்சை காகமும் அப்படியே நம்பிடுச்சு. எலியே, நான் உன்னை கொல்ல முயற்சி செஞ்சு கூட நீ உண்மைன்னு சொல்லி என் உயிரை காப்பாத்திட்ட. எனவே நீ இறந்த பின்னர் உன்னை நான் நல்லபடியாக அடக்கம் செஞ்சிடுவேன். நீ இறக்கும் வரையில் உன் பக்கத்திலேயே நின்று கடவுளை வேற வேண்டிப்பேன். அடுத்த பிறவியில் உனக்கு இன்பமான வாழ்க்கை அமையட்டும், நீ நினச்சதெல்லாம் நடக்கணும்னு கடவுளிடம் கண்டிப்பாக நான் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலி பக்கத்திலேயே நின்றுட்டு இருந்ததான் காகம். எலியோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவியாக தவிச்சிட்டு இருந்தது.
அப்படிதாங்க, பேசும்போது நம்ம ஆராய்ந்து பேசிடணும் போல இருக்குது. இல்லைன்னா இப்படி தான் ஒன்று கிடக்க ஒன்று எதையாவது சொல்லி நாமளே மாட்டிக்க வேண்டியது தான் இல்லைங்களா? இந்த கதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.